அதிமுகவில் மீண்டும் edapadi பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் தொடர்பாக சில சீனியர்கள் edapadi மீது அதிருப்தியில் இருக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, பாஜக கூட்டணி வேண்டும் என்றும் பாஜக கூட்டணி முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என இரு குழுக்கள் உருவாகியிருப்பது edapadiக்கு கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் jayalaitha இருந்தபோது ராணுவ கட்டுப்பாட்டோடு இயங்கும் இயக்கம் என பெயர் பெற்ற அதிமுக தற்போது பரிதாபகரமான நிலையில் இருக்கிறது. jayalaitha மறைந்த பிறகு முதலமைச்சரான edapadi Palaniswami நான்காண்டு ஆட்சியை நிறைவு செய்யவே அரும்பாடுபட்டார். சீனியர்கள் பிரச்சனை, சசிகலாவின் நெருக்கடி, ஓ பி panirselvam த்தின் குடைச்சல் என தொடர்ந்து பல பிரச்சனைகள் இருந்தது. அப்போதைய மத்திய அரசும் edapadi பழனிசாமிக்கு நெருக்கமான அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டு நடவடிக்கைகள் எடுத்து கூடுதல் தொல்லைகளை கொடுத்தது. இருந்தபோதும் எப்படியோ நான்காண்டுகள் சமாளித்து ஆட்சியை நிறைவு செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வி என்பது edapadi அவர்கள் எதிர்பார்த்ததுதான். இந்த நிலையில் கட்சியை எப்படியாவது முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என நினைத்து ஒற்றை தலைமை கோரிக்கையை முன்வைத்தார். அவருக்கு ஆதரவாக பல அமைச்சர்கள் திரண்ட நிலையில் ஓ பி உள்ளிட்ட சிலர் பிரச்சனைகளும் செய்தனர். தொடர்ந்து பொதுக்குழுவில் கலவரம், நீதிமன்ற வழக்கு என பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளரும் ஆனார். இந்த நிலையில் edapadi சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அவருக்கு தோல்விதான் மிஞ்சியது. இதனால் கட்சிக்குள்ளேயே edapadi ஆதரவு அணி, எதிர்ப்பணி என இரு அணிகள் உருவானது. பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என சில அமைச்சர்களும் கூட்டணியே வேண்டாம் என சிலரும் கூறி வந்தனர். குறிப்பாக ஜெயக்குமார் உள்ளிட்ட அமைச்சர்கள் பாஜக கூட்டணியே வேண்டாம் என கூறி வருகின்றனர். இதையெல்லாம் மீறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து அதிமுக தேர்தலை சந்திக்கும் என edapadi Palaniswami கூறியிருந்தார். இதனால் ஜெயக்குமார், வளர்மதி உள்ளிட்ட மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, மாநிலங்களவை தேர்தலும் edapadi அவர்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே இருக்க வேண்டிய நிலையில் கூட்டணி கட்சிகளையும் எதிர்ப்பில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்களையும் சமாளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பாமக, தேமுதிக மாநிலங்களவை சீட்டை எதிர்பார்த்த நிலையில் தனது கட்சியில் இருந்த இன்பதுரைக்கும் தனபாலுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை கொடுத்தார் edapadi. இதனால் மாநிலங்களவை சீட்டு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த தேமுதிகவும் பாமகவும் கடும் அதிருப்தியை அடைந்தது. மக்களவை தேர்தலிலும் தோல்வி, சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி என விரக்தியில் இருந்த சில சீனியர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை எதிர்பார்த்தனர். கடந்த தேர்தலில் சி வி சண்முகம் எப்படியோ போராடி எம்பி பதவியை பெற்றுவிட்டார். இந்த முறை ஜெயக்குமார், செம்மலை, கோகுல இந்திரா உள்ளிட்டோர் எம்பி பதவியை எதிர்பார்த்திருந்த நிலையில் அவர்களுக்கும் ஏமாற்றமே மிஞ்சியது.
மாநிலங்களவை சீட்டும் போய்விட்டது. பாஜகவுடன் கூட்டணி என தங்களை edapadi வேண்டுமென்றே புறக்கணித்ததாக சில சீனியர்கள் கருதுகின்றனர். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியுமா என்ற பதைபதைப்பில் இருக்கின்றனர் முன்னாள் அமைச்சர்கள். மேலும் கடந்த முறையை நாங்கள் சொன்னோம், நீங்கள் கேட்கவில்லை. இந்த முறை மாநிலங்களவை சீட்டை எதிர்பார்த்திருந்த நிர்வாகிகள் edapadiயிடம் கொந்தளித்து பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலிலும் தோல்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி அடைந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் தோல்வியை சந்தித்தால் நீங்களாகவே தலைமை பதவியை விட்டு விலகிவிடுவது நல்லது என கடந்த முறை நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் சென்னை பகுதியைச் சேர்ந்த ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர் edapadi பழனிசாமியின் முகத்துக்கு நேரே பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திலும் இதே கருத்தை பேசியிருக்கின்றனர்.